வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நீலகிரி நாடாளுமன்றத்தில் உள்ள ஆறு தொகுதிகளில் தேர்தல் வாக்குப்பதிவு தினத்தில் பயன்படுத்தப்பட உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், கட்டுப்பாட்டு கருவிகள் மற்றும் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை வாக்காளரே அறிந்து கொள்ளும் கருவிகள் ஆகியவற்றை முதற்கட்டமாக கணினி மூலம் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யும் பணி உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இன்று நீலகிரி மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான அருணா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் வைக்கப்பட்டுள்ள அறை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினர் முன்னிலையில் திறக்கப்பட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சரிபார்க்கப்பட்டது. மேலும் எட்நூத்தி இருபத்தி ஒன்பது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அந்தந்த பகுதிகளுக்கு பிரித்து அனுப்பும் பணிகள் இன்று துவங்கியது.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Randomization of polling E V Ms and V V PATs பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு டோட்டலாக சிக்ஸ் எயிட்டி நைன் நம்மளுக்கு போலிங் ஸ்டேஷன்ஸ் இருக்குது. அதுக்கு நம்மளுக்கு ரிசர்வோட சேர்த்து control unit and ballot unit eight hundred twenty five தேவைப்படுது. அந்த எயிட் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நம்ம ரேண்டமைஸ் பண்ணியிருக்கோம். சிஸ்டமில் ஒரு சாஃப்ட்வேர் இருக்கும். அந்த சாஃப்ட்வேர் வந்து ஃபர்ஸ்ட் ரேண்டமைஸ் பண்ணியிருக்கோம். அந்த ரேண்டமைசேஷன் என்ன ஆகும் அப்படின்னா, எந்தெந்த ஏசிக்கு எந்தெந்த யூனிட் அப்படி இந்த கண்ட்ரோல் யூனிட்டோ பேலட் யூனிட்டோ அது அலர்ட் ஆகுது அப்படின்றது வந்துடும். அதை வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் முன்னாடி நம்ம பண்ணுவோம். அவங்களோட முன்னிலையிலே இது பண்ணுறதுனால ப்ளஸ் அந்த காப்பியை ஃபர்ஸ்ட் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துருவோம். அந்த காப்பி எடுத்து அவங்களுக்கு கொடுத்துருவோம். அவங்க எல்லாருமே அதை சைன் பண்ணணும். ஸோ that இதில் வந்துட்டு பிற்காலத்தில் அது மாறிடுச்சு அப்படின்ற ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக அவங்க முன்னிலையில் பண்ணிவிட்டு அதை ஒரு காப்பி எடுத்து அவங்க கையில் கொடுத்துருவோம் அப்படின்னா அதை வச்சுட்டு அவங்க செக் பண்ணிப்பாங்க. இந்த பேலட் யூனிட் தான் போதா, இந்த கண்ட்ரோல் யூனிட் தான் போதா அப்படின்றத பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விவிபேட்டை நம்ம ரேண்டமைஸ் பண்ணியிருக்கோம். இல்லை தேர்ட்டி பர்சன்ட் ரிசர்வ் வச்சு ரேண்டமைஸ் பண்ணியிருக்கோம். அதோட ரெக்குவயர்மெண்ட் வந்து நம்மளுக்கு எயிட் ஹண்ட்ரட் நைன்டி ஃபோர். இதோட லிஸ்ட் நம்ம வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட ஷேர் பண்ணியிருக்கோம். அவங்க அதை செக் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அந்தந்த தொகுதிக்கு சேர்ந்த தாசில்தார்ஸ் இருக்காங்க இல்லையா, ஏஆர்ஓஸ், அவங்க எல்லாருமே இது டிவைட் பண்ணிட்டு அவங்கவுங்க இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க they'll be storing it. And poll day அன்னைக்கு அங்கே எடுத்துகிட்டு போகிறது ஜோனல் டீம்ஸ் வந்துருவாங்க. Thank you.
Madam, ஏதாவது வயலேஷன் கேஸ் போட்டுருக்காங்க?
Violation
Case, election violation case ஏதாவது நம்ம புக் பண்ணியிருக்கோம்?
இல்லை, ஆஸ் ஆஃப் now இல்லை. நம்ம சீஸ் பண்ணியிருக்கோம், கேஷ் சீஸ் பண்ணியிருக்கோம். பட் கேஷ் சீஸ் பண்ணும்போது அதை ஃபைனலைஸ் பண்ணணும். அந்த ரெக்கார்ட்ஸ்லாம் கொண்டு வந்தாங்கன்னா அதில் பார்த்துட்டு ஃபைனலைஸ் பண்ணிட்டு நம்ம கேஸை ஃபைல் பண்ணுவோம். இப்போ வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் நடக்கும்
மேடம், சீஸ் பண்ண கேஷ் ஏதாச்சும் ரிட்டர்ன் பண்ணியிருக்கோமா மேடம்?
இல்லை, not yet. இன்னும் அவங்க வந்து ரெக்கார்ட்ஸ் கொண்டு வந்து கொடுக்கலங்க. கொடுத்தாங்கன்னா உடனே நம்ம ரிலீஸ் ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியை ஹெட் பண்ணி நடந்துட்டு இருக்கு.
இப்போ இப்போ தமிழ்நாட்டில் இப்போ அஞ்சு அஞ்சு கோடியே சில்லறை இருக்குது. அப்புறம் நம்மளது வந்து ஒன்று ஒன்று சில்லறை பக்கம் வருது.
ஒன்று சில பக்கம் வருதுங்களா? நம்ம எதை சேர்த்துறீங்க? நீங்கள் பிசி சேர்த்து சொல்கிறீங்களா, இல்லை ஒன்லி பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சி சொல்கிறீங்களா?
எல்லாம் சேர்த்து.
கான்ஸ்டியூன்சி நம்மளது வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, we have bordering states. So அதில் வந்து கேரளா அண்ட் கர்நாடகா பார்டரில் நம்மளோட சீஷர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அதான் reason.
Thank you.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.